தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சறுக்கி விழுந்த விஜய், சீறிப்பாயும் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சறுக்கி விழுந்த விஜய், சீறிப்பாயும் சீமான். விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். தமிழகத்தின் முதலமைச்சராக கூடிய ஒரு எதிர்பார்ப்பு அவரிடம் இருந்தது. நடுநிலை வாக்காளர்கள் பலர் விஜய்க்கு ஆதரவளிப்பார்கள். நடிகர் விஜய் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார் என்று ஆனால் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரே புயலில் தமிழக வெற்றி கழகம் சாய்ந்து விட்டது. கரூர் பிரச்சனை தமிழக வெற்றி கழகத்தை சின்னாபின்னமாக்கிவிட்டது. தற்பொழுது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தெருவில் நடமாடக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதன் மூத்த தலைவர்கள் நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நடிகர் விஜய் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. தற்பொழுது நடுநிலை வாக்காளர்கள் அனைவரும் விஜய்க்கு கண்டிப்பாக வாக்களிக்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் உதவியை நாடியுள்ளதால் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் விஜயை விட்டு ஒதுங்கிவிட்டார்கள். தற்பொழுது விஜயின் வாக்கு வங்கி விஜய் ரசிகர் ரசிகர்கள் மட்டும்தான். விஜய் ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டால்தான் விஜய் வெற்றி பெற முடியும். மற்றபடி அவருக்கு நடுநிலை வாக்காளர்களோ கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இனிமேல் அவருக்கு வாக்களிக்க வாய்ப்பில்லை. மேலும் வாராது வந்த வாய்ப்பை விஜய் பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டார். கரூர் மரணம் நடைபெற்ற பொழுது உடனடியாக அங்கு சென்றிருந்தால் கூட சமாளித்திருப்பார். ஆனால் ஏறத்தாழ இருபது நாட்கள் ஆக போகிறது, இன்னும் கரூருக்கு நடிகர் விஜய் செல்லவில்லை. அவர்களுக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட உதவித்தொகை கூட இருபது லட்சம் ரூபாய் இன்னும் வழங்கப்படவில்லை. இது பொதுமக்கள் மத்தியில் விஜய் மேல் அதிருப்தியுள்ளது ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் நடிகர் விஜய் தொடர்ந்து களத்தில் இருப்பார் என்று கூறப்படுகிறது. ஆனால் தனித்து இருப்பாரா அல்லது பாஜக அதிமுக துணையோடு களமாடுவாரா என்பது தெரியவில்லை. அதே நேரத்தில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்தால் சீமானுக்கு வாக்குகள் குறையும், கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்குகள் குறையும் என்று ஒரு சிலர் கூறினர். ஆனால் தற்பொழுது சீமான் அடித்து ஆட ஆரம்பித்துள்ளார். நிதானமான ஒரு அரசியலை சீமான் கடைபிடிக்கிறார். கட்சியினரை முடுக்கி விட்டு விட்டுள்ளார். தற்பொழுது கட்சி கட்டமைப்படுத்தியுள்ளார். தற்பொழுது பூத் ஏஜென்ட் போடும் வேலைகளை அவருடைய கட்சியினர் பார்த்து வருகிறார்கள். வேட்பாளர்களை அறிவித்து வருகிறார். தற்பொழுது சீமான் நடத்தும் போராட்டங்கள் மேல் பொதுமக்கள் பார்வை திரும்பியுள்ளது. நடுநிலை வாக்காளர்களுடைய பார்வை சீமான் மேல் திரும்பியுள்ளது. சறுக்கி விழுந்தார் விஜய், சீறி பாய ஆரம்பித்துள்ளார் சீமான். வருகிற சட்டசபை தேர்தலில் சீமானுக்கு பெரும்பாலான இடங்கள் இரண்டாவது இடத்தை கை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு இவர் மிகப்பெரிய சவாலாக இருப்பார் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. வருகிற சட்டசபை தேர்தலில் பத்து தொகுதிகளுக்கு மேல் சீமான் வெற்றி பெறுவார் என்றும் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆகவே தற்பொழுது சீமான் சீறிப்பாய ஆரம்பித்துள்ளார். ஆனால் நடிகர் விஜயோ சறுக்கி விழுந்துள்ளார். ஆனால் எழுந்திருக்காமல் அப்படியே படுத்து கிடக்கின்றார்.